விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்கும் ஆசை சீரியல் தற்பொழுது டிஆர்பியில் அதிக ரேட்டிங் பெற்று வருகிறது. விஜய் டிவியின் நம்பர் 1 சீரியல் என்றும் கூறப்படுகிறது. இந்த சீரியலில் ஹீரோ முத்துவின் பாட்டியாக நடிகை ரேவதி நடித்து வருகிறார். இந்த சீரியல் மக்கள் கவர்ந்த கதாபாத்திரங்களில் ஒன்று. முத்துவின் பாட்டி கதாபாத்திரம் மிகவும் பிரபலமான கதாபாத்திரமாக உள்ளது. அந்த கதாபாத்திரத்தில் கச்சிதமாக பொருந்தியிருப்பார் ரேவதி பாட்டி. சிறகடிக்கும் ஆசை சீரியல் மட்டுமின்றி மௌனராகம் போன்ற பல சூப்பர் ஹிட் சீரியல்களில் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. சின்ன திரையில் கலக்கி வரும் ரேவதி பாட்டி ஒரு காலத்தில் வெள்ளித்திரையிலும் முன்னணி நட்சத்திரங்களுடன் இணைந்து நடித்துள்ளார். ஆம், நடிகர் சிவகுமாருக்கு முதல் ஜோடியாக நடித்தவர் இவர்தான். அது மட்டுமின்றி தனிப்பிறவி என்கிற படத்தில் எம்ஜிஆருக்கு தங்கையாகவும் நடித்துள்ளார். தனது இளம் வயதிலிருந்து தற்பொழுது 80 வயது வரை வெள்ளித்திரை சின்ன திரையில் கலக்கி வருகிறார் ரேவதி பாட்டி. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.